நண்பர்களே, புதுசாக மைக் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து இதில் ப்ளூ லைட் எரியுது பார்த்தீங்களா? இந்த பக்கம் பட்டன், இது வந்து கிளிப்பு கொடுத்துருக்காங்க. இது பட்டன் ஒன்ஸ் ஒரு தடவை அழுத்தினா கீழே வந்து ஒரு போர்ட்டு மாதிரி இவ்வளோ பெருசு கொடுத்துருக்காங்க. அது ஸோ ஜாயின் பண்ணால் சார்ஜிங் போர்ட்டில் ஜாயின் பண்ணிட்டு இந்த பட்டனை ஒன்ஸ் ஒரு தடவை அழுத்தினா இது க்ரீன் லைட் எரியும். கனெக்ட் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக க்ரீன் லைட் ஸ்டாப் ஆகிடும். ஓகேங்களா? அப்படி கனெக்ட் ஆகலாம் க்ரீன் லைட்டு எரிஞ்சுனே இருக்கும், பிளிங்க் ஆகும். அப்படி பிளிங்க் ஆகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஓடிஜின்னு ஒரு சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஓடிஜி போய் ஆன் பண்ணணும். ஆன் பண்ணிட்டீங்கன்னா இந்த மைக்கு ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இது வாய்ஸ் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு தெரியல. ஓகேங்களா? பேக்ரவுண்டு நாய்ஸு கேட்குமான்னு தெரில. ஓகேங்களா? எந்த அளவுக்கு கேட்குன்றது எனக்கு தெரில. ஏன்னா ஆல்ரெடி கேமரா வாய்ஸ்லேயும் ரெக்கார்ட் ஆகும். ஓகேங்களா? அதில் ஃபோன்லேயும் ஸ்பீக்கர் இருக்கனால அதுலேயும் ரெக்கார்ட் ஆகும், இதுலேயும் ரெக்கார்ட் ஆகும். இது வந்து நம்ம வந்து யாரும் இல்லாத அமைதியாக இருக்கிற இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் நாய்ஸ் கேன்சலேஷன் இல்லை. ஓகேங்களா? நாய்ஸ் கேன்சலேஷன் இருந்தால் இந்த மைக்கு இன்னும் வேற லெவலு. இது 300 ரூபாய்க்கு நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. 700 ரூபாயில் ஒரு மைக் பார்த்தேன். அது நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இது வந்து 300 ரூபாய். அதாவது நீங்கள் வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு விளாக் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அதாவது உங்கள் ரூமுக்குள்ளேயே பேச போகிறீங்கன்னா இந்த மைக் ஓகே தான் நான் நினைக்கிறேன். ஆனால் எந்த அளவுக்குன்னு தெரியல. வெளியில வந்து நாய்ஸ் எல்லாம் கேட்குதா உங்களுக்கு தெரியல. அதே மாதிரி பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் கேட்குதான்னு தெரியல. ஓகேங்களா? கண்ணாடி ஓப்பன் பண்ணி காட்டுறேன், ஜஸ்ட்டு நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு. பிரேக் அடிச்சார் போகிறது. இந்த கேமரால டெம்பர் கிளாஸ் கொஞ்சம் ஏற்றி விட்டாங்க. கேமராவோட சேர்த்து விட்டனால ஒரு மாதிரி பிளர் ஆகுது. கேமரா இப்போ சரியா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சரியா இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மைக்கை வந்து வாங்கலாமா வேணாமான்னு எனக்கு கேட்டால் இதில் வந்து ஒரு எப்படி சொல்றது, சார்ஜிங் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்றது தெரியல. அதே மாதிரி சார்ஜ் போட்டால் லைட் எரியுது, குட்டியோண்டு ரெட் கலர்ல எரியுது. ஏறுதா ஏறலையான்றது இதில் ரெட் லைட்ல வந்தால் சார்ஜ் ஏறுதுன்னு அர்த்தம், க்ரீன் லைட்ல வந்தால் ஃபுல்லாக இருக்குது சார்ஜ்னு அர்த்தம். ஓகேங்களா? இது எந்த அளவுக்கு ஒர்த்துன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இதில் ஒர்த்து ஒன்றே ஒன்று தான், என்னன்னா ஒயர் இல்லை. ஓகேங்களா? இந்த கிளிப்பை தூக்கி இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த அதுவும் டைப் சி, இதுவும் டைப் சி. இதில் சார்ஜிங் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, ரெண்டுமே டைப் சி. ரெண்டு இதுலையுமே நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பேக்கில் வந்து கிளிப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கிளிப்பை வந்து இப்படி காலரில் மாட்டிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டு பேசும்போது பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் நிறைய கேட்குது. ஹார்ன் சவுண்டு, ரோடு சவுண்டு எல்லாமே இதில் கேட்குது. எனக்கு இதில் நாய்ஸ் கேன்சலேஷன் இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். ஓகேங்களா? அது இப்போ இந்த மைக்கை வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இது சும்மா எதனா வந்து யாருமே இல்லை, ஓகேங்களா, ஒரு இதுக்கோசம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மைக்கில் சவுண்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு நீங்களே ரிவ்யூ கொடுங்க. எனக்கு தெரிஞ்சு 300 ரூபா ஒர்த்து அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், ஓகேங்களா. சார்ஜிங் எவ்வளோ அளவுக்கு நிற்கும்னு தெரில, ஓகேங்களா. நீங்கள் புதுசாக இப்போ ஒரு கேமரா வாங்கி புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஒரு இன்ஸ்டா யூஸ் பண்ண போறீங்க, ஃபேஸ்புக் யூஸ் பண்ண போறீங்கன்னா அப்போ இந்த மைக் உங்களுக்கு ஒர்த்து. ஏன்னா இது வந்து ஒரு ரூமுக்குள்ளே நீங்கள் பேசுறதுக்கு ஒரு 10 மீட்ரு இல்லை 5 மீட்டருக்குள்ளே இது யூஸ், எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 மீட்டர் யூஸ் ஆகும். ஆனால் நீங்கள் வந்து இப்போ ஒரு ஹெல்மெட்குள்ளே வச்சுட்டு ஒரு பைக்கில் வீடியோ போகணுன்னா அப்போ கம்பல்சரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா இது மெயினாக வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் இல்லை, நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கிற மைக்கு ANC இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அப்போதான் வந்து உங்கள் பேக்ரவுண்டில் இருக்கிற சவுண்டெல்லாம் வந்து கட் ஆகிடும், நீங்கள் பேசுறது வந்து க்ளீனாக கேட்கும். இதில் வந்து இந்த மைக்கில் நான் பேசுவேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மைக் ஏகப்பட்ட இடத்துல நான் பேசியிருக்கேன், யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே இதில் வாய்ஸ் க்ளீனாக கேட்கும். ஆனால் என்னன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் கம்பல்சரி கேட்கும், ஓகேங்களா. அதனாலே வந்து எனக்கு ரொம்ப இரிட்டேஷனாக ஆகுது. அதை எதுக்கு வச்சிருக்கேன்னா நம்ம பாட்டு கேட்கறதுக்கு, ஃபோன் பேசுறதுக்கு, ஓகேங்களா, படம் பார்க்கறதுக்கு 20 மணி நேரம் ஒன்ஸ் சார்ஜ் போட்டால் 20 மணி நேரம், ஓகேங்களா. 20 மணி நேரன்றத விட எப்படி சொல்றது, நீங்க 2 நாள் தாராளமாக நம்பி யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா. ஆனால் யூஸ் பண்ணலாம் ஒரு வாரம் கூட வரும், ஓகேங்களா. ஆனால் 2 நாள் தாராளமாக நம்பி யூஸ் பண்ணலாம். ஏர்பட்ஸை விட எனக்கு இது நல்லா இருக்கு, நெக் பேண்ட், ஓகேங்களா. ஏர்பட்ஸ் மிஞ்சி போனால் காது வலிக்கும், ஒரு 3 மணி நேரத்தில் யூஸ் பண்ணிட்டு எடுத்துருவோம், சார்ஜ் குறைஞ்சிரும், ஓகேங்களா. ஒன்ஸ் ஒரு தடவை ஒரு பக்கம் யூஸ் பண்ணால் ஒரு பக்கம் யூஸ் பண்ணலாம், இல்லை அட்டன் டைம்ல ரெண்டுத்தையும் தூக்கி சார்ஜ் கேஸ் வச்சிடணும், அது வேற ஒரு பக்கம். ஆனால் இது அப்படி இல்லை, கழுத்துல போட்டுக்கலாம், எப்போ நம்மளுக்கு யூஸ் பண்ணலாம். என்னன்னா இதுல இந்த பிரச்சனை தான், இந்த ஒயர் அறந்துறது தான் பிரச்சனை எனக்கு, ஓகேங்களா. மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுதான், ஓகேங்களா. மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த ஒயர் மட்டும்தான் இதுல ப்ராப்ளம். அதே மாதிரி அந்த ஒயர் மைக் வாங்கினேன்னா அந்த ஒயர் மைக்கு இதே மாதிரி தான், ரோட்ல இருக்கிற மொத்த சவுண்டும் அந்த ஒயர் மைக்கில் தான் கேட்குது. நான் டூ வீலர்ல மாட்டிக்கின்னு உங்ககிட்ட பேசுறேன், ஹெல்மெட்ல ஒயர் உள்ள மாட்டி விட்டுட்டு பேசுறேன், மைக்கு கனெக்ட்ல இருக்கான்னு தெரியல, மியூட்ல இருந்தா மைக் கனெக்ட் ஆகல அதுல. ரெண்டாவது ரோட்ல போற horn sound, two wheeler sound, car sound, எல்லா சவுண்டும் கேட்குது, நான் பேசுற சவுண்டு கேட்கல. அது என்னடா ஃபால்ட்டுன்னு பார்த்தா நம்ம நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் வந்து இல்லாததுக்கு அது ஒரு ஃபால்ட்டு, ஓகேங்களா. இப்போ நான் வந்து இந்த மைக்கை வந்து யாருக்குன்னா கிஃப்ட் பண்ணிடலான்னு இருக்கிறேன். இது வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்க. இதை கொடுத்துட்டு அதாவது அந்த மைக் ஆர்டர் பண்ணுறதுக்கு தான் இந்த மைக்கை கொடுத்துருவேன். இதை ஃப்ரீயாகவே கொடுத்துடலான்னு இருக்கேன். ஏன்னா கொடுத்துட்டு அந்த மைக்கை வாங்கிடலாம், அது ஒரு 700 ரூபா வருது. இது இல்லாதவங்க யாருன்னா யூஸ் பண்ணிட்டோம், ஓகேங்களா. அப்படிதான் பண்ணலான்னு இருக்கேன். இந்த மைக்கை கொடுத்துட்டு அந்த 700 ரூபா மைக்கை வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்போம். அதுவும் நம்மளுக்கு செட் ஆகலாம். நாய்ஸ் கேன்சலேஷன் இந்த மைக் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ ஸ்டார்டிங் ரேட் வந்து 3000 இருக்குது, ஃபோர்ட்ரானிக்னு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தோன்னா இது வந்து K8, ஓகேங்களா. இந்த மைக் பேர் என்னன்னா K8. என் யூடியூப் சேனல் இருக்குது, இன்ஸ்டால இருக்குது, ஃபேஸ்புக்கில் இருக்கு. K8 மைக்கு. இன்னொன்று வந்து பார்த்தோன்னா கோ கோ என்ன ஒரு மைக் பேர் பார்த்தேங்க. 4500 ரூபாய் போட்டுருந்துச்சு. 5000 ரூபாய் சம்திங், 4500 ரூபா. அதில் வந்து பார்த்தோன்னா நாய்ஸ் கேன்சலேஷனு இவ்வளோ தான் வருது, ஓகேங்களா? அந்த மைக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் எல்லாமே இருக்குது அந்த மைக்கில். அப்புறம் வந்து பார்த்தோன்னா வேற என்ன மைக் பார்த்தோன்னா நிறைய மைக் இருக்கு. உங்களுக்கு ப்ரைஸ் எதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. நான் வந்து எதுவும் இது பண்ண மாட்டேன், ஓகே, ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணாமல் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, ஓகேங்களா? வாங்கி யூஸ் ஆகலாம், யூஸ் ஆகாமல் போகலாம். இதுவே அந்த அளவுக்கு சவுண்ட் இருக்குன்ற பிக்சரில், ஓகேங்களா? நீங்கள் மைக் நல்ல மைக்காக வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் அதிக வீடியோ போடுவீங்க, அதிகமாக பேசுவீங்க, அதிகமாக ட்ராவல் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்கு கம்பல்சரி தேவை. இந்த மைக் எனக்கு தெரிஞ்சு என்னைக்குன்னா வந்து யாரும் இல்லை அப்படி இருக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணீங்க. மற்றபடி இந்த மைக்கு எனக்கு தெரிஞ்சு எனக்கு யூஸ் ஆகாது. ஏன்னா நான் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்கு தான் எனக்கு தேவை. நான் பேசுறது வந்து கேட்கணும், ஓகேங்களா? நான் அந்த திருச்செந்தூர் போய் இந்த வீடியோ நீங்கள் கேட்டிருப்பீங்க, இந்த இதில் தான் எடுத்தேன், ஓகேங்களா? இதில் எடுத்ததுன்னா பேக்ரவுண்டில் யார் பேசுறது எல்லாமே அதில் கேட்குது. ஆனால் நான் பேசுனது கேட்கவே இல்லைங்க. நான் பேசுனது அவ்வளோ சத்தமாக கத்தி கத்தி பேசிய கூட கேட்கல, ஓகேங்களா? எனக்கு அந்த நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் இருந்தால் பேக்ரவுண்ட் நாய்ஸாக கட் பண்ணிடலாம். அதே மாதிரி யாருன்னா இந்த யூடியூப், இன்ஸ்டாகிராமில் யூஸ் பண்ணுறீங்கன்னா பேக்ரவுண்ட் சவுண்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுங்க. எனக்கு தெரியல எதில் போய் எடிட்டிங் பண்ணுறதுன்னு. இதில் இன்ஸ்டா ஐடி, இன்ஸ்டான்ட்டு ஒரு ஆப் இருக்குது, ஓகேங்களா? Insta app, video editing Insta app, அதில் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஓ, call back from customer phone பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? See you the next video.